இன்று மனுநீதியும் சமூக நீதியும் என்ற தலைப்பிலே சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். இந்தியாவை பொறுத்தளவில் நீதிமன்ற நடவடிக்கைகளை பற்றிய தொன்மையான குறிப்புகள் அல்லது தொன்மையான சட்டத்திட்டங்கள் அனைத்தும் வடமொழியிலேயே இருக்கின்றன. குறிப்பாக மனு தர்ம சாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம் போன்ற நூல்களில் சொல்லப்படும் செய்திகளையே இந்தியாவில் நீதிமன்ற நடவடிக்கைகளில் பின்பற்றி கொண்டிருந்தார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் திருக்குறள் என்பதுதான் நீதி நூல் என்று பல்லாண்டு காலமாக கருதப்பட்டு வருகிறது. அறம்பொருள் இன்பம் என்ற மூன்று தொகுதி பகுதிகளாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை கொண்டதாக திருக்குறள் கிபி இரண்டாம் நூற்றாண்டளவிலே திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்று சொல்லக்கூடிய நான்கு உறுதிப் பொருள்களின் மூன்றை குறிப்பிடுவதாக வடமொழியாளர்கள் சொல்வார்கள். திருவள்ளுவருக்கு மோட்சத்தின் மீது நம்பிக்கை இல்லையோ என்னவோ, அவர் அந்த தர்ம அர்த்த காமத்தோடு நிறுத்திவிட்டாரே தவிர அறம்பொருள் இன்பம் என்பதோடு நிறுத்தி கொண்டார். வீடு என்ற மோட்சத்தை அவர் நினைத்து பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட திருக்குறளில் முறை செய்தல் என்ற ஒரு சொல்லால் நீதிமன்ற நடவடிக்கைகள் நமக்கு காட்டப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால், அறங்கூறு அவயம் என்ற பெயரிலே சங்க காலத்திலே நீதி நெறியை போதிக்கக்கூடியவர்கள் ஒரு குழுவாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். திருக்குறள் எழுந்த காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட அதிலே பல குறள்களிலே நீதிமன்றம் பற்றிய செய்திகள், நீதி வழங்குதல் பற்றிய செய்திகள் பேசப்பட்டிருக்கின்றன. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்பது ஒரு குறள். எனவே இதன் மூலம் முறை செய்தல் என்பதே நீதி வழங்குதல் என்பதற்கான ஒரு சொல்லாக, முழுமையான தமிழ் சொல்லாக திருவள்ளுவரால் எடுத்தாளப்பட்டுள்ளது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்ற இன்னொரு குறளிலே நல்ல நீதி வழங்கக்கூடிய மன்னனை மக்கள் இறைவன் என்று போற்றுவார்கள் என்று கூறுகிறார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.